எனக்கு பொண்டாட்டி கூட வேணாம், எனக்கு மானம் மரியாதை எல்லாம் போச்சு. என் குழந்தைய மட்டும் மீட்டு கொடுத்துருங்க. இது எதுவுமே வேணாம், பணம் எதுவுமே, நகை எதுவுமே வேணாம். என் ரெண்டு பிள்ளைங்க மட்டும் போதும், அவன் கொன்றுவான் என் பசங்களை. நீங்க கண்டுபிடிச்சி தரல, எனக்கு வேற வழி தெரியல. ராஜா, நான் இருபது ராஜீவ்காந்தி ஸ்ட்ரீட், பாரதி நகர், நியூ பெருங்கல்தூரில் இருக்கேன். என் மனைவி பேர் வந்து ஆர் சந்தியா, என் பொண்ணு பேர் வந்து ஆர் ஸ்ரீஜா, என் பையன் பேர் அர்னீஷ். நாங்கள் குடும்பத்தோடு நல்லா வாழ்ந்துருந்தோம். ஏழு வருஷம் ஆச்சு எனக்கு மேரேஜ். எனக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் ஆச்சு. எனக்கு பார்த்து என் குடும்பத்தில் ஆறு வருஷத்தில் நல்லா தான் போயின்னு இருந்தது. இப்போ தான் இப்போ பர்த்டே செலிப்ரேஷன் என் பையன் பொண்ணுக்கு கிராண்டாக பண்ணேன், என் பையனுக்கு கிராண்டாக பண்ணேன், எல்லாமே கிராண்டாக பண்ணின்னு இருக்க சொல்ல தான் அடிக்கடிக்க எங்கள் மாமியார் வீட்டுக்கு போவாங்க. வெள்ளிக்கிழமைனா பூ கட்ட போகிறேன் பூ கட்ட போகிறேன்னு சொல்லுவாங்க. இது ஒரு மூணு மாதமாக தான் எனக்கு தெரியும். சரி ஃபோன் பண்ணிட்டு போகிறாங்களே மாமியார் வீட்டுக்கு போகிறாங்க, நானும் கம்முன்னு இருந்துடுறது. காலைல நான் ஆறு மணிக்கு போயிட்டுனா ஈவினிங் நைட்டு எட்டு மணிக்கு தான் வருவேன். அதோட குழந்தைங்க கூட விளையாடுவேன், கொள்ளுவேன். சரி இது எனக்கு தெரியாதையே போச்சு. ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் இதோ செவ்வாய்க்கிழமை தான் தெரியும் அந்த வீக்கு எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க. எனக்கு அதுக்கப்புறம் அங்கே அவங்க போக சொல்ல நான் வேலைக்கு போயிட்டேன் ஆறு மணிக்கு காலையில். மறாவது நாள் அவங்க திடீர்னு வீட்டுக்கு ஈவினிங் வந்தேன், அவங்க காணவே காணோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு ஆறு மணிக்கு போனேன் மறாவது நாள். போய் புதன்கிழமை காலையில் ஆறு மணிக்கு போய் பார்த்தா அங்கே கேட்டு பார்த்தேன், இங்கே வந்தாங்களா அப்படின்ட்டு. அவங்களும் வரலை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே இருந்திருக்காங்க, அந்த பையனும் மிஸ்ஸிங்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நல்லா பேசுவாங்க கொள்ளுவாங்க உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில். நான் அதை பற்றி கேர் பண்ணிக்கல. அதுக்கப்புறம் கேட்டால் அந்த பையனையும் காணோம், அவங்க அவனுக்கும் ஒரு மனைவி இருக்குது. தேடி பார்த்தா வீட்டுக்கு வந்தேன். வீட்டில் வந்து பார்த்து அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணேன். நாலு மணிக்கு ஈவினிங்கில் கம்ப்ளைண்ட் பண்ணேன். பண்ணிவிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அந்த ஒய்ஃபையும் சார் வந்து விசாரிச்சார். விசாரிச்சா எங்கள் வீட்டுக்காரனையும் காணோம் அப்படின்னு சார் சொல்லியிருந்தார். நான் எஃப்ஐஆர் போட்டு இது பண்ணுறேன், ரெண்டு பேரையும் பார்க்குறேன், தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் இது பண்ணாங்க. பண்ணிவிட்டு அவன் கஞ்சா அடிக்கிற பையன் என் குழந்தையெல்லாம் பண்ணுவான். நான் பார்த்தா போல அவன் பார்க்க மாட்டான். நான் எந்த குறையும் வைக்கல அவனுக்கு. இது ரெண்டு ஒய்ஃப் இருக்குன்றாங்க, மூணு ஒய்ஃப் இருக்குன்றாங்க, எதுவுமே தெரியல. அவன் ஏழு நாள் ஆகுது தேடி நிற்கிறேன் என் குழந்தைங்க இல்லாத.
எனக்கு என் குழந்தைய மட்டும் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். அவன் கொன்னுடுவான். யாருக்கும் நான் எந்த குறை வச்சது கிடையாது என் குழந்தைங்களுக்கு. என் பொண்ணு அழகா படிக்கும் யூகேஜியில். என் பையனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியல. என் பையன் பேச மாட்டான். எல்லாத்தையும் தேடின்னு தான் இருக்குது. நேற்று போய் சித்தலை பக்கத்தில் தேடினேன், சைதாப்பேட்டை ஒரு நாள் தேடினேன், எங்கே தேடியே கிடைக்கல. ஏழு நாள் ஆகுது. எங்கே தான் நல்லா வருது. ஒரு குறை வைக்கல. பணம் இல்லை, வீட்டில் நகை இல்லை, எதுவுமே இல்லை. பணம் நகை மானம் மரியாதை எல்லாத்தையும் கற்றுட்டு போயிடுச்சு. நான் கூலி வேலை செய்கிறேன்.
எல்லாரும் ஹெல்ப் பண்ணலாம். பில் போட்ட பிறகு நம்ம எதுவும் பண்ண முடியாது. அது பில்லு பத்தாயிரம் ரூபாய் போட முடியாது.